மூன்று தலைமுறைகளாக ஆயுர்வேதிக் மூலிகை மருந்து கொடுத்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் குணமடைந்ததாக ஆயுர்வேதிக் மருத்துவர் பீர்ஷாப் அவர்களுக்கு பாராட்டுகளும் சமூக ஆர்வலர்கள் அரசியல்வாதிகள் கேடயம் வழங்கி பாராட்டு. கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டம் நிஷால் நகர சங்கொண்டஹள்ளி கிராமம் சிக்பலாபூர் சாலையில் உள்ள இந்த ஆயுர்வேதிக் மூலிகை மருந்து வழங்கும் நிறுவனர் மருத்துவர் தகவல் தெரிவிக்கையில், நாங்கள் கடந்த மூன்று தலைமுறைகளாக பொது சேவையை செய்து வருகின்றோம். குறைந்த பணத்தில் குணமடைய வைக்கின்றோம். நாங்கள் பல்வேறு வகையான நோய்களுக்கு மருந்து கொடுக்கின்றோம். தலைவலி, ஒற்றை தலைவலி, தொண்டை வலி, பைல்ஸ், சொரியாஸ், ஃபீவர்ஸ் காய்ச்சல், ஆமை காய்ச்சல், வயிற்றுப்புண், மஞ்சள் காமாலை, சிரங்கு வியாதி, டைபாய்டு காய்ச்சல், வாந்தி பேதி, அலர்ஜி, வயிற்றில் கிட்னி, கிட்னி ஸ்டோன், வயிற்றில் கட்டி, மூச்சு திணறல், பெண்களுக்கான மாதவிடாய் கோளாறு, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், மூட்டு வலி, தைராய்டு, குழந்தையின்மை, குழந்தைகள் பிறந்து சில நாட்களிலே ஊனமாக பிறந்தாலும் அதனையும் சரி செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். மற்றும் காது வலி, பல்வலி, கரப்பானை, தலையில் பொடுகு, வயிற்று வலி, கண்ணீரில் நீர் வடிதல், எய்ட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு ஆயுர்வேதிக் மூலிகை மருந்து மூலமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் குணம் அடைந்ததாகவும் ஆயுர்வேதிக் மருத்துவர் பீர்ஷாப் தெரிவித்துள்ளார். பல்வேறு பெரிய பெரிய மருத்துவமனைகளில் இருந்து கூட வயிற்றில் கிட்னி ஸ்டோன் இருந்தும் ஆபரேஷன் செய்வதற்கு பண வசதி இல்லாதவர்களை மருத்துவமனைகளில் இருந்தே மருத்துவர்களே அனுப்பி வைப்பதாகவும் தகவல் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி கோலார் சென்று மருந்து வாங்குவதற்கான போக்குவரத்து செலவிற்கு கூட பண வசதி இல்லாதவர்களுக்கு குறிப்பிட்ட மருந்திற்கு தேவையான அளவிற்கு பணம் பெற்றுக்கொண்டு கொரியர் வாகனம் மூலமாக பார்சல் அனுப்பப்படுவதாகவும் ஆயுர்வேதிக் மருத்துவர் பீர்ஷாப் தொலைக்காட்சிகள் மூலமாகவும் இது போன்றவை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் மத்தியில் இவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. பொதுவாக அவர்களுக்கு ஏற்பவாறு நோய்கள் இருந்தால் தொலைபேசி மூலமாக தேவைப்பட்டாலே கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அவரிடம் அணுகலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தொலைபேசி எண் தொண்ணூத்தி ஏழு நாற்பது இருபது இருபத்தாறு எழுபத்தி மூன்று nine seven four zero two zero two six seven three ஆகிய எண்ணிற்கு தொலைபேசி மூலமாக நோயாளிகள் தொடர்பு கொள்ளலாம் எனவும் ஆயுர்வேதிக் மருத்துவர் பீர்ஷாப் அவர்கள் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ಜೇನುತುಪ್ಪ ಮೇಡಮ್ ಅವ್ರು ಯಾವ ರೀತಿ ಸೈಂಟಿಫಿಕ್ ಆಗಿ ಹೇಳಿದ್ರು ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಜೇನುತುಪ್ಪ ಬಿಸಿ ಮಾಡುವಂತಿಲ್ಲ.
ಬಿಸಿ ನೀರ್ ಬಿಸಿ ನೀರ್ಗೆ ಜೇನುತುಪ್ಪ, ಚೆನ್ನಾಗಿ ಕಾದಿರ್ತಕ್ಕಂಥ ನೀರಿಗೆ ಜೇನುತುಪ್ಪ ಹಾಕಿದ್ರೆ ಪ್ಯಾಂಕ್ರಿಯಾಸ್ ಬರ್ನ್ ಆಗುತ್ತೆ. ಇನ್ಸುಲಿನ್ ಪ್ಯಾಂಕ್ರಿಯಾಸ್, ನಮ್ಮ ಇನ್ಸುಲಿನ್ ಉತ್ಪತ್ತಿ ಮಾಡುತ್ತಲ್ಲ, ಪ್ಯಾಂಕ್ರಿಯಾಸ್ ಬರ್ನ್ ಆಗುತ್ತೆ, ಅದು ವಿಷವಾಗುತ್ತೆ. ವಿಷ ಆದಾಗ ಆ ಪ್ಯಾಂಕ್ರಿಯಾಸ್ ಬತ್ತೋಗುತ್ತೆ. ಬತ್ತೋದಾಗ ಅಲ್ಲಿ ಇನ್ಸುಲಿನ್ ಉತ್ಪತ್ತಿನ ಕಡಿಮೆ ಮಾಡ್ತದೆ, ಅದು ನಿಂತೋಯ್ತದು. ನಿಂತೋದಾಗ ಶುಗರ್ ಅನ್ನೋದು ಲೆವೆಲ್ ಜಾಸ್ತಿ ಆಗ್ತಾ ಇರ್ತದೆ. ಅದಕ್ಕ ಜೇನ್